வணக்கம். இலங்கை ஜனாதிபதி திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்து செய்தி. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்து செய்தியும் சில செய்திகளையும் நான் உங்களுக்கு சொல்லலாம் என்றிருக்கிறேன். என்னுடைய விருப்பம், சொந்தமான விருப்பமான சில விஷயங்களை உங்களோடு கலந்து கருத்து பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். உண்மையில் நீங்கள் ஒரு இந்த இலங்கை வரலாற்றில் ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்து நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி உண்மையில் அதை நிறைவேற்றி நீங்கள் ஒரு ஜனாதிபதியாக தேர்வு செய்திருக்கிறீர்கள். மக்கள் உங்களை தேர்வு செய்திருக்கிறார்கள். அது உண்மையில் ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஐம்பத்தேழு லட்சம் வாக்குகள் பெற்று நீங்கள் முதன்மையாக முதன்மையாக ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் பெரும்பான்மை மக்களின் வாக்குச்சீட்டில். தமிழ் மக்கள் உங்களை நிராகரித்தார்கள். தமிழ் மக்கள் ஏன் நிராகரித்தார்கள் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தமிழ் மக்களின் மனதிலிருந்த வடு இன்னும் மாறவில்லை. அவர்கள் பட்ட துன்பம் இன்னும் மாறவில்லை. இலங்கையில் வந்த இலங்கையை ஆண்ட அரசியல் தலைவர்கள் எல்லோருமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆட்சி மாற்றத்திலும் ஒவ்வொரு ஒரு வார்த்தைகளை சொல்லி நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், தமிழ் மக்களுக்கு அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை கொண்டு வருகிறோம், அதை கொண்டு வருகிறோம், இதை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி சொல்லியே எல்லோரும் வந்து போனார்கள். ஆனால் யாரும் எந்த விதமான தீர்வையும் யாருக்கும் செய்யவில்லை. அது ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தில் கூட நீங்கள் எதையும் நீங்கள் தெரிவிக்கவில்லை, நான் இதை செய்ய போகிறேன் என்று. அதவும் இருக்கட்டும். தமிழ் மக்கள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று சொல்லி எங் அரசியல் தலைவர்கள், எங்களுடைய அரசியல் தலைவர்கள் அவர்களுக்கு இப்படித்தான் போடுங்கள், இதை யாருக்கு போடக்கூடாது என்று சொல்லி இரண்டு பக்கத்தாலையும் சொல்லி அவர்கள் உங்களை வெறுத்தார்கள். ஆனால் நீங்கள் உங்களுடைய பெரும்பான்மையால் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். வாழ்த்துக்கள். நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது உண்மையில் எல் உங்களுடைய முதலாவது உரையில் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், சிங்களம், தமிழ், இஸ்லாமியம், பேகர், மலே எல்லோ எல்லா மக்களும் ஒரு நாட்டு மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உரை சொன்னீங்க. உண்மையில் நான் அதை வரவேற்கிறேன். அது மிக முக்கியமான விஷயம். ஒரு நான் ஒரு இலங்கை இலங்கையில் பிறந்த ஒரு இலங்கை குடிமகனாக நான் அதை வரவேற்று உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன். அது நிச்சயமாக அதொரு நல்ல விஷயம். இலங்கை குடிமகனாக இருந்தால் அது யாராக இருந்தாலும், எந்த மொழியாக இருந்தாலும், எந்த சமயமாக இருந்தாலும், எந்த வேறுபாடும் இல்லாமல் எந்த நாட்டில் நாங்கள் காலை வைத்தாலும் நான் ஒரு இலங்கையர், நான் யார் என்னை கேட்டாலும் நான் இலங்கையைச் சேர்ந்தவர், நான் ஒரு ஸ்ரீலங்கன் என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். நான் அதை எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நீ அதே போல இலங்கையில் எந்த ஒரு பகுதிக்கும் எந்த ஒரு மக மக்களும் பிரச்சனைகள் இல்லாமல் போக வேண்டும், வர வேண்டும், வீடு வாங்க வேண்டும், காணி வாங்க வேண்டும், இருக்க வேண்டும், யாருக்கும் எந்த தடங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் நான் விரும்புகிறது. அதை நீங்களும் நடைமுறைப்படுத்துங்கள். தெற்கிலிருந்து வடக்குக்கும் மேற்கிலிருந்து கிழக்கிலும் யாரும் எங்கேயும் போய் இருக்கலாம், வீடு வாங்கலாம் என்ற ஒரு சட்டத்தை நீங்கள் உருவாக்குங்கள். அது நிச்சயமான ஒரு கட்டாயப்படுத்த வேண்டிய விஷயம். அது யாராக இருந்தாலும் எல்லோரும் எல்லா இடத்திலும் போய் வாழ வேண்டிய ஒரு சம் இதை நீங்கள் கட்டாயப்படுத்துங்கள். அது கட்டாயமான முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் என்னென்று சொன்னால், உங்களை உண்மையில் அடுத்தது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், தமிழ் மக்கள் உங்களை இலங் அரசியல்வாதிகளை, அதாவது வந்து இலங்கை ஆண்ட அரசியல்வாதிகளை எல் வெறுத்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம், இவ்வளவு காலமும் இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு யுத்தம் முடிந்து யுத்தம் முடிந்த கையில் சகோதரர்கள் மகன்மார்கள், அண்ணன்மார்கள், தங்கைமார்களை கொண்டு வந்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட மக்கள் எங்கே போனார்கள்? அதாவது காணாமல் ஆக்கப்பட்டோர், காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பம் இன்று வரை அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் செவி மாய்க்கவில்லை, செவி சாய்க்கவில்லை. எங்கே போனார்கள்? காணாமலாக்கப்பட்டோர்கள் கேட்கும் விடயத்திற்கு யாருமே பதில் கூறவில்லை. நீங்கள் அதை செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் அதை செய்தீர்களாக இருந்தால் உங்களுக்கு முக்கியமான ஒரு இடம் ஒன்று அளிக்கப்படும். நீங்கள் முதலில் அவர்கள் எங்கே இருக்கிறார்களா, இறந்து விட்டார்களா, சிறையில் அடைக்கப்பட்டார்களா என்ற விஷயத்தை நீங்கள் ஒரு ஆராய்ந்து அதை தமிழ் மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்தி அவர்கள் இங்கேதான் இருக்கிறார்கள், இறந்து விட்டார்கள் என்ற விஷயத்தை தாய்மார்கள், சகோதரர்கள், அண்ணன்மார்கள் எல்லாருக்கும் யாருக்காவது இதை அறியப்படுத்துங்கள். அப்படி நீங்கள் செய்தீர்களா இருந்தால் உண்மையில் நீங்கள் ஒரு போற்றப்பட ஒரு ஜனாதிபதியாக இருப்பீர்கள். அடுத்த விஷயம், இலங்கையில் தோட்ட தொழிலாளர்கள் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இருநூறு வருடத்திற்கு மேலாக தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த பிரச்சனையை நீங்கள் உங்களுக்கு பதுளையில், நுவரேலியாவில் அமோகமாக வாக்குச்சீட்டு பெற்று நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். இவர்கள் எல்லாம் தோட்ட தொழிலாளர்கள். அந்த தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை வாழ்வாதாரம் போதாது. நிரந்தரமான வீடு வாசல் இல்லை. மழை பெய்தால் தண்ணி ஒழுகும், இடி ஒழுந்தால் வீடு இல்லாமல் போகும், மண் சரிவு பிரச்சனை, அதாவது வந்து தினக்கூலி பற்றாக்குறை, இதெல்லாத்தையும் அன்று தொட்டு இன்று வரை வந்த அரசியல்வாதிகள் யாரும் செவி மாய்க்கவில்லை. இலங்கையின் பொருளாதாரத்தில் இலங்கை இலங்கையின் பொருளாதாரத்தில் முதலாவது, அதுவும் ஒரு முதலாவது இடம் பெறுகிறது தான் தேயிலை உற்பத்தி. அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு யார் என்ன செய்தார்கள், எப்படி செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு நல்ல ஜனாதிபதியாக வந்திருக்கிறீர்கள், நல்ல ஒரு ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த இந்த உங்களுடைய திட்டத்தில் அதையும் ஒரு திட்டமாக நீங்கள் செய்து இதை தயவு செய்து இந்த பிரச்சனைகளை உங்களுடைய செவி மாய்த்து அதை உங்களுக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அதை தெரியப்படுத்தி, உங்களுக்கு பின்னால் உள்ள அமைச்சர்மார்களுக்கு தெரியப்படுத்தி அதை நீங்கள் உண்மையில் அதை நிறைவேற்ற செய்ய வேண்டும். நீங்கள் செய்தீர்களா இருந்தால் வருகிற பொது தேர்தலில் அமோக வெற்றி பெற்று நீங்கள் பாராளுமன்றத்துக்கு நீங்கள் தனித்து இப்பொழுது ஜனாதிபதியாக தெரிவு செய்தது போல் உங்களுடைய கட்சியில் சேர்ந்தவர்கள் தெரிவு செய்துபட்டு நீங்கள் தான் முன்னுக்கு வருவீர்கள் என்று நான் உங்களுக்கு நம்பிக்கையாக கூறுகிறேன். உண்மையில் இதை செய்தீர்களா இருந்தால் அதே போல ஊழல், அதாவது இலங்கையில் ஊழல், இந்த ஊழல் என்பது இலங்கையில் எந்த நிறுவனத்திற்கு போனாலும் எந்த நிறுவனத்திற்கு போனாலும் ஊழல் நடந்து கொண்டே இருக்கிறது. லைசன்ஸ் எடுக்க போனால் வரிசையில் நிற்க வேண்டும். வரிசையில் நிற்கும் இன்னும் ஒரு ஆள் வந்து அவர் சொல்லுவார், எனக்கு மூவாயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடு, நான் இந்த லைசன்ஸை பெற்றுக் கொடுக்கிறேன். பாஸ்போர்ட் கந்தோரில் போனால் பாஸ்போர்ட் கந்தில் வரிசையில் நிற்பார்கள். அவர்கள் வ வசதிக்கேற்மாறி அவர்கள் பணம் கொடுத்து அதை செய்து கொடுப்பார்கள். எந்த ஒரு திணைக்களத்துக்கு போனாலும் லஞ்சம் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும். இன்னும் நான் சொல்ல அது நிறுவனங்கள் இருக்கின்றது, அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை. ஆனால் நீ உங்களுக்கு தெரியும் எங்கே லஞ்சம் நடக்குதுன்னு, அது நன்றாகவே தெரியும். இலங்கை பொருளாதாரத்தில் முக்கியமான பணம் எங்கே வருகிறது, எப்படி போகிறதுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாமல் இல்லை. உங்களுக்கு நீங்கள் சொல்லி இருந்தீர்கள், உங்களுக்கு பின்னால் ஒரு டீமே இருக்குது, அதை வைத்து நான் செய்கிறேன் என்று நடைமுறைப்படுத்துங்கள். இந்த லஞ்சத்தை ஒழியுங்கள். லஞ்சத்தை ஒழித்து நல்லொரு நாடாக கட்டி எழுப்புங்கள். உங் நீங்கள் உண்மையில் இதை செய்தீர்களா இருந்தால் வரலாற்றில் இடம் பதிப்பீர்கள். இலங்கை வரலாற்றில் உண்மையான ஒரு ஜனாதிபதி, அதாவது திரு அனுர குமார திசாநாயக்கா தான் இந்த நாட்டை கட்டி எழுப்பினார். இவர்தான் உண்மையான ஒரு ஜனாதிபதி என்றொரு பேரெடுத்து நீங்கள் இந்த நாட்டில் இந்த நாட்டில் மட்டுமல்ல உலகத்தில் எந்த இடத்திற்கு போனாலும் இலங்கையை இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீர்கள் என்று ஒரு சொல்லி மக்கள் யாருமே உங்களை புகழ்வார்கள். அது கட்டாயம் நடக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் சொன்னது போல எல்லா திட்டத்தையும் செயல்படுத்துங்கள். உண்மையில் நீங்கள் அதிரடி நடவடிக்கை எடுத்தது தொடக்கத்திலிருந்து நன்றாகவே போய்கொண்டிருக்கிறது. இதையே நீங்கள் நன்றாக கொண்டு சென்று இந்த தேர்தலில் வெற்றி பெற்று நல் நல்லொரு அமோக வெற்றி பெற்று உங்களுடைய அமைச்சர்கள் நீங்கள் சொன்னது போல இருபத்தைந்து அமைச்சர்களுக்கு மேல் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போகும்போது இருபத்தைந்து பேர் போகாமல் நீங்கள் யார் அதுக்கு போக வேணுமோ அவரை அனுப்பி அவர் மூலமாக நீங்கள் எல்லா நாட்டுக்கும் பயணம் செய்திருப்பீர்கள். நீங்கள் கனடாவுக்கு வந்திருப்பீர்கள், இலங் இங்கிலாந்துக்கு போயிருக்கிறீர்கள். நாட்டில் அந்தந்த நாட்டில் என்னுடைய மு எப்படி முன்னேற்றம் இருக்கும் என்று சொல்லி நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். எல்லாரும் எங்கேயும் போகலாம் வரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லாத நாடுகள் தான் இப்படியான நாடுகள் இருக்கு. அதே போல் இலங்கையை நீங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். இலங்கையில் மக்கள் பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும், ஊழல் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி என்று சொல்லி நீங்கள் இதை நிறைவேற்றுவீர்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.